மயிலாடுதுறை மாவட்டம் மணல்மேடு காவல் நிலைய எல்லைக்கு உட்பட்ட பூதங்குடியைச் சேர்ந்த நாம் தமிழர் கட்சியின் மாவட்ட தலைவரான பாஸ்கர் என்பவர் கடந்த இரண்டாம் தேதி சிவா, பிரகாஷ் ஆகியோருடன் சண்டை போட்டதாகவும், இதுகுறித்து மறுநாள் பாஸ்கரும் அவரது மனைவியும் காவல் நிலையத்தில் புகார் அளிக்க சென்றபோது காவல் நிலையம் அருகே அரிவாளால் வெட்டி காயங்களை ஏற்படுத்தியதாக புகார் அளித்ததன் பேரில் மணல்மேடு போலீசார் நான்கு பிரிவுகளில் வழக்கு பதிவு செய்து சிவா, பிரகாஷ் இருவரையும் கைது செய்தனர். இதனிடையே கடலங்குடியைச் சேர்ந்த சங்கர் என்பவர் இருசக்கர வாகனத்தில் சென்றபோது பாஸ்கரனின் மகன்களான ஸ்ரீபாபு மற்றும் சஞ்சய் ஆகியோர் வழிமறித்து சிவாவும் பிரகாஷும் எங்கே என கேட்டு உருட்டுக்கட்டையால் தாக்கியதாக அளித்த புகாரின் பேரில் வழக்கு பதிவு செய்த மணல்மேடு போலீசார் கல்லூரி மாணவரான சஞ்சயை கைது செய்தனர். இந்நிலையில் கள்ளச்சாராய வியாபாரத்தை தட்டிக் கேட்டதால் ஏற்பட்ட முன்விரோதம் காரணமாகவே பாஸ்கர் மீது தாக்குதல் நடத்தப்பட்டது என்றும், பாஸ்கரை வெட்டிய மற்றொரு நபரான சங்கர் என்பவரை கல்லூரி மாணவரான சஞ்சய் பிடித்து காவல் நிலையத்தில் ஒப்படைத்த நிலையில் சஞ்சயை கைது செய்த போலீசார் சங்கரை விடுவித்து அனுப்பிவிட்டதாக நாம் தமிழர் கட்சியினர் குற்றம் சாட்டி சமூக வலைதளங்களில் பதிவிடப்பட்டனர். இந்த நிலையில் சமூக ஊடகங்களில் பரப்பப்படும் தவறானது என மாவட்ட காவல்துறை மறுப்பு செய்தி வெளியிட்டுள்ளது. இந்நிலையில் குற்றவாளியை தப்பவிட்டு பிடித்து தந்த கல்லூரி மாணவரை கைது செய்த மணல்மேடு போலீசாரை கண்டித்தும், மாணவரை எந்த நிபந்தனையுமின்றி விடுவிக்க வலியுறுத்தியும் நாம் தமிழர் கட்சியின் மாநில கொள்கை பரப்பு செயலாளர் தமிழன் காளிதாசன், மயிலாடுதுறை சட்டப்பேரவை தொகுதி நாதாக வேட்பாளர் கி. காசிராமன் மற்றும் பாஸ்கர் குடும்பத்தினர், உறவினர்கள் உள்ளிட்ட நாற்பது பேரை போலீசார் கைது செய்து தனியார் திருமண கூடத்தில் அடைத்தனர். இச்சம்பவத்தால் அப்பகுதியில் பரபரப்பு நிலவியது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.